வணக்கம். அனைவரையும் MITHRA TV channel வாயிலாக ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விஷயங்கள் சனி பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்கிறோம். சனீஸ்வரன் காலச்சக்கரத்திற்கு பத்து பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அவர் அதிபதி. அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சியை நம்ம எதிர்கொள்ள போறோம். அது நன்மையா தீமையா அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல முழுமையா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிகளுக்கும் பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம. சனீஸ்வரன் அப்படின்னாலே நீதி, நேர்மை, தர்மம், கடுமையான உழைப்பு, வறுமை, அதே போல நிறைய வந்து போராடி முன்னேறது, கடன்கள் கட்டுறது, வட்டி கட்டுறது, வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம், தூர தேசங்களுக்கு சென்று ஊர் விட்டு மனைவி மக்களை விட்டு பிரிந்து வாழ்வது, இதெல்லாம் சனீஸ்வரனுடைய பங்களிப்பு. உங்களுக்கு லக்னத்துல சனி இருந்தா நீங்க தனிமையா தான் இருப்பீங்க அந்த மாதிரி. ஏன்னா சனி வந்து ஒன்பது நவக்கிரகங்கள்ல ஒன்பது பேருங்க. அதுல சனீஸ்வரன் மட்டும் எட்டு கோள்களை தாண்டி தள்ளி இருப்பார், வெகு தொலைவில் இருப்பார். அந்த சனீஸ்வரனுக்கு அவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு. சனீஸ்வரன் தான் தொழில்காரகன். நம்ம உயிர் வாழ தேவையான ஆயுள் சனீஸ்வரன் தான். கர்மகாரகன், அதாவது இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மத்தை செய்பவனும் சனீஸ்வரன் தான். அதான் ஆயுள்காரகன் சொல்றோம். உங்க உறவுகள்ல சித்தப்பா, மூத்த சகோதரம், உங்களுக்கு வரக்கூடிய மருமகள் அல்லது மருமகன், இவர்களையெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம் யாருன்னா சனீஸ்வரன் தான். அவருடைய பெயர்ச்சி வரப்போகுது மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். கரெக்டா சனிக்கிழமையே பயிற்சி ஆகுது. அப்போ அந்த சனி பெயர்ச்சி தனி மனித வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகள் சார்ந்து ஏதாவது ஒரு நன்மையோ அல்லது தீமையோ ஒரு தாக்கத்தையோ கொடுக்க அது தயாரா இருக்கும். அதனாலதான் சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப தீவிரமா பார்க்கப்படுது. அப்ப சனீஸ்வரன் ஒரு ஜாதகத்தில் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு போறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். அதனாலதான் பன்னிரெண்டு கட்டத்தை ரெண்டரை வருஷமா பிரிச்சீங்கன்னா, இன்ட்டு பண்ணீங்கன்னா முப்பது ஆண்டு காலம். அதனாலதான் முன்னோர்கள் வந்து முப்பது வருடம் கெட்டவரும் இல்லை, முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சனீஸ்வரன் ஒரு ஜாதக ரீதியாக எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்கள்ங்கிறது தனிப்பட்ட முறை. இது கோச்சாரம். கோச்சாரம்னா என்ன? ஒரு ராசி கட்டத்துல இருந்து ஒரு ராசி கட்டத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அப்படி மாறும்போது உங்க ராசிப்படி உங்க லக்னப்படி என்ன நடக்கும், எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு செய்ய போகுது. இப்ப நீங்க தொழில் தொடங்கலாமா, இல்ல அமைதியா இருக்கணுமா, இல்ல வெளிநாடு போலாமா, முதலீடுகள் பண்ணலாமா, வேலை மட்டும் பார்த்துட்டு இருந்தா போதுமா, இல்ல கொஞ்ச காலம் முதலீடு எதுவும் பண்ணாம இருக்கிறத வச்சுட்டு அமைதியா இருக்கலாமா, குடும்பத்துல எந்த மாதிரியாவது ஏதாவது நல்லது கெட்டது தீமைகளோ நன்மைகளோ கலந்து நடக்குமா, இல்ல நல்லா டெவலப் ஆகக்கூடிய காலமா, இதையெல்லாம் ஒரு கணிதம் ஒரு கோச்சாரத்துல நம்ம ஒரு அப்சர்வ் பண்ணி ஒரு ஜாதகத்துல அப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு நன்மை தீமைகளை அது சொல்லும். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி வருகின்ற மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவரு தன்னுடைய பயணத்தை கும்பராசியிலிருந்து முடித்து கொண்டு மீன ராசிக்கு உள்ள நுழையிறார். அப்படி பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதான் நம்ம இந்த சீரியஸ்ல பார்க்க போறோம். அப்ப சனீஸ்வரன் அப்படின்னாலே வெரி பவர்ஃபுல். சனி கொடுத்தா எவர் தடுப்பார். அப்ப சனி கோச்சாரத்திலையும் என்ன சொல்லுது? கோச்சாரம்னா ஒன்னும் பயந்துக்கிற மாதிரியான சொல்லெல்லாம் இல்லை. கோள் அப்படின்னா கிரகம், சாரம்னா நகர்தல். அதுதான் கோள் சாரம். கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்ந்து சென்று உங்களுக்கு நன்மை தீமைகளை கொடுக்கின்ற விஷயத்தை தான் கோச்சாரம்னு சொல்றோம். இதை பத்தி தான் நம்ம விரிவா பார்த்துட்டு வர போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம இதுல சொல்லியிருக்கிறோம். கவனமா பார்த்து பயன்பெறுங்கள். அடுத்த ராசிக்கு நம்ம போவோம். இப்ப இந்த சனி பெயர்ச்சி பத்தி நம்ம டீப்பா பேசியிருக்கோம். ராசிகளுக்கு தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதன் வரிசையில் இப்ப நம்ம பார்க்க இருக்கிற ராசி மகரம். காலச்சக்கரத்துக்கு பத்தாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் பட்ட கஷ்டங்கள், பட்ட வேதனைகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. போராட்டத்தின் உச்சத்தில், போராட்டத்தின் விளிம்பில் சென்று விட்டார்கள். நூறு ஜாதகத்தை மகர ராசி பார்த்தோம்னா ஒரு மூணு பர்சன்டேஜ் அல்லது அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது மூணுல இருந்து அஞ்சு பேர் நல்லா இருந்தா பெரிய விஷயம். இந்த ஏழரை சனியில தொண்ணூத்தி ஐந்து பேரும் கடுமையாக போய் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள் இந்த ஏழரை சனியில ஏழரை வருஷம் புரட்டி போட்டுருச்சு. அந்த ஏழரை சனி உங்களுக்கு முழுமையாக உங்களை விட்டு வெளியேறுகிறது. சனி விலகுது, சனீஸ்வரன் விலகி போறார். இனி எல்லாமே சூப்பர், அற்புதம், அபாரம், பிரமாதம் என்று சொன்னால் அது மிகையே அல்ல. உங்களுக்கு இது மிகச்சிறந்த ஆறுதலான பெயர்ச்சியே. அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஹெல்த்து, விபத்து, உடல் ஆரோக்கியத்து தான் ஹெல்த்து, விபத்து, மன பயம், மரண பயம், தூக்கமின்மை, தொழில் நஷ்டம், உறவுகள் பகை, குடும்பத்துல எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாம போனது, விபத்தை சந்திச்சது, அவமானப்பட்டது, பணத்தை இழந்தது, வரவேண்டியது வரல, கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியலைங்கிற மாதிரியான கண்டிஷன், உங்க ஜுவல் எல்லாமே லாக் ஆனது, ஒரு தீவுக்குள்ள தனியா அடைச்சு வச்ச மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்ததுன்னு சொன்னா மிகையே இல்லை. கோயிலுக்கு போக முடியலையே, குலதெய்வம் போனாலே சண்டை வந்துருதே, கோயிலுக்கு போனா திரும்பி வந்துடுறமே, வீட்டுல வாயை திறந்த போராட்டம் பிரச்சனை, இப்படித்தான் வாழ்ந்திருக்கீங்க இந்த கடந்த ஏழரை வருஷம். இனி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து சனி பெயர்ச்சி விலகுகிறது, உங்களுக்கு சங்கடங்கள் தீருகிறது. இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஏன்னா மகர ராசிக்காரங்க வித்தியாசமானவங்க. நேர்கொண்ட பார்வை, ஒரு போல்ட்னஸ், மன அமைதி, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது, அடுத்தவங்க பிரச்சனைக்கு போகாம இருக்கிறது, இதெல்லாம் மகரத்தோட குணம். ஆனா அவர்களை ஆட்டி படைச்சிருக்கும் பெரிய தொழிலதிபர்கள், மடாதிபதிகள், யாருனாலும் சரி, அந்த ஏழரை வரும்போது பாத்தீங்கன்னா நிதானமா இருக்கணும். இப்ப இருந்தே ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆரோக்கியத்தை கோட்டை விட்டவங்களுக்கு ஏழரை சனி தான் பெரிய ஆபத்து. என்ன செய்தின்னு கேட்கறதுக்கு அது தயாரா இருக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு சான்ஸ், தன்னுடைய கர்ம கணக்கை தீர்த்து கொள்ள சனிக்கு கிடைத்த அற்புதமான கிரவுண்டு அந்த ஏழரை சனி. அதுல நின்று சிக்ஸரா அடிப்பார், வேற வழியே இல்லை. அடிச்சு காலி பண்ணிட்டு தான் போவார். தசாபுத்தி மட்டும் சமாளிக்கிற மாதிரி இருக்கு, நல்லதா இருக்குன்னா தப்பிக்கலாம், வண்டி ஓடும். ஏதோ பத்து நாள் அட்மிட் ஆகிறது, மூணு நாள் அட்மிட் ஆகி வெளியில வரலாம். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எவ்வளவு போர்க்களங்கள், எவ்வளவு போராட்டங்களை அது சந்திக்குதுன்னு பாருங்க. அப்போ magaram சிகரம் தொட்டு உயர்ந்த வாழ்க்கை வாழ ஆசைப்படுகின்ற ராசியில magaram ஒண்ணு. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பத்து கூடியது, கர்ம கணக்கு பத்தாம் இடம் தான். உங்களுக்கு உங்க ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போறார். மகர ராசி மகர லக்னம் யாருனாலும் சரி, உங்க ராசிக்கு உங்க லக்னத்துக்கு மூணாம் இடத்துக்கு போறார், முயற்சி ஸ்தானத்துக்கு போறார், உபஜய ஸ்தானத்துக்கு போறார். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும், நடக்கும், முன்னேறும். ஆனா அவர் பார்க்கிற இடம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அவர் பார்க்கிற இடம் உங்களுக்கு உங்க ராசியிலிருந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார், பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்போ உங்க தந்தையார் இருந்தா அவங்களுக்கு ஹெல்த் பாதிப்பு இல்லாம பாத்துக்கணும். உங்களுக்கு வேலையில புகழ், முன்னேற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பிரேக்கோ தடையோ நெருக்கடியோ வந்து கொடுக்கும். வெளிநாடு போறதுல ஒரு சில சில சங்கடங்கள் தடைகள் இருக்கும். ஆனா நடந்துரும் தடைக்கு அப்புறம். ஏன்னா மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகி மூணாம் இடமான முயற்சிக்கு, வெற்றி ஸ்தானத்துக்கு, உபஜயஸ்தானத்துக்கு போறார். அதனால என்ன சங்கடங்கள் என்ன சலிப்புகள் இருந்தாலும் அதிலிருந்து முழுமையான விலக்கு பெற இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இது பொக்கிஷமான காலமாக கருதப்படுகிறது. ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
நீங்க ஒன்றும் அதை பத்தி கவலையே பட வேண்டாம். ஒரு அற்புதமான காலம்தான், மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. உங்களுக்கு ஒரு நகையெல்லாம் அடமானத்துல இருக்கு சாமின்னா இனி திருப்புவீங்க, சரி பண்ணுவீங்க. உறவுகள் எல்லாம் பகையா இருக்கும் இல்லையா, இனி ஒவ்வொன்னா வந்து சேர ஆரம்பிப்பாங்க. காலம் கெட்டுச்சுன்னா என்ன சார் செய்ய முடியும்? ஒன்னும் பண்ண முடியாது. நானாகட்டும் நீங்களாகட்டும் பிரபஞ்சத்துக்கு முன்னாடி ஏமாத்துறோம். அப்படி அந்த சூட்சமத்தை தெரிஞ்சு வச்சிருந்தா நம்மளை கையில பிடிக்க முடியுமா? ஒண்ணும் இல்லை, ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கிட்டா நம்ம போடுற ஆட்டம் பெருசா இருக்கே, உலகமே என்னோடதுங்கிறாங்களே. அப்ப பிரபஞ்சம் இந்த யூனிவர்ஸ அந்த பிளானட்ஸ் உட்கார்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னோட கதிர்வீச்சுக்கள்ல ஒரு ஆன்மீகத்தோட கலந்த அறிவியலோட எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு கரெக்ட் பண்ணிட்டு இருக்கு. நல்லது கெட்டது எல்லாத்தையும் கலந்து போகுது. இந்த செவ்வாய் சனி ஒண்ணு சேரும் போது யுத்தம் கரெக்டா இருக்குது. மகரத்துல செவ்வாய் சனி ஒண்ணு சேரும் போது இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சது. இனி மறுபடியும் சனியும் ராகுவும் ஒண்ணு சேர்றாங்க. கவனமா இருக்கணும் எல்லாரும். இயற்கை சீற்றங்களுக்கு பெரிய அளவுல மா பாதிப்பு வந்தே தீரும். இயற்கை சீற்றங்கள் உண்டு. சனி ராகு சேர்ந்தா பூகம்பமோ புயலோ வெள்ளமோ எவ்வளவுக்கு எவ்வளவு சிரமப்படுத்தணுமோ சிரமப்படுத்துறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா சனி ராகு அந்த இடம் வந்து ஒரு இடம் மீனத்துக்குள்ள நுழையுது, மீனத்துக்குள்ள நுழையுது. அப்ப அந்த சனி ராகு சேரும்போது யுத்தங்கள், கலவரங்கள், நெருக்கடிகள், போராட்டங்கள் இதெல்லாம் கொடுக்கும். அரசியல், அரசாங்கம், நேர்மை தவறையர்களை பிரச்சனை பண்றது, சிறை தண்டனை வாங்கி கொடுக்கறது, போராட்டத்தை கொடுக்கறது, இதெல்லாம் சனீஸ்வரன் செய்வார். ஆனா மேக்சிமம் மகரம் கும்பம் ஒரு எண்பது சதவீதம் பேர்த்துக்கு மேல நேர்மை நியாயம் தர்மத்தோட வாழ்றதுக்கான சூ சூட்சமம் தான் இருக்கும். மாறி வாழ விடாது கிரகமே. அப்படி அப்படியெல்லாம் மாறி வாழ்ந்தவங்களை தான் இது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். சனீஸ்வரனால அதுதான் எளிமையாரு, பணிவாரு, அன்பாரு, நிதானமாரு, பொறுமையாரு, தனிமையாரு, இதெல்லாம் அவரோட வேலை. யார் எத்தனை பேர் நிதானமா இருக்கிறாங்க, அன்பா இருக்காங்க, பொறுமையா இருக்காங்க, இருக்கிறது இல்லைங்களே. ஏன்னா மகரத்துலதான் செவ்வாய் உச்சம். சில நேரத்துல உங்களுக்கு கோபம் எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வந்துடும். மாசத்துல ஒரு தடவை கோபம் வந்தாலும் ஒரு வருஷத்துக்கு பிரச்சனையா இருக்கு. அப்படி ஒரு கோபத்தை கொடுத்துட்டு போயிடும். அப்ப மகரம் ஒரு சிகரம் தான். எப்போ அமைதியா யோசிச்சு முடிவெடுத்து பொறுமையா நிதானமா இருக்கிற வரைக்கும் வளர்ச்சி தான். நீங்க குலதெய்வ வழிபாட இனிமேல் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, உங்க வளர்ச்சி சூப்பரா இருக்கும். சார் எனக்கு குலதெய்வமே தெரியல சார். நீங்க பிறந்த நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கும்ல, மகரத்துல பிறந்தவங்க உத்திராடம், திருவோணம், அவிட்டத்துல பிறந்திருப்பீங்கல்ல, உங்களுக்கான நட்சத்திர கோயில் இருக்கும்ல, அங்க போயிட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு குலதெய்வம் தெரியும் சார்னா நட்சத்திர கோயிலுக்கும் போங்க, குலதெய்வத்துக்கும் போங்க, இரட்டிப்பு பலன், சூப்பரா வேலை செய்யும். உங்களை அடுத்த கட்டத்துக்கு அது நகர்த்தாம விடாது. ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய பயணமாக நூத்துக்கு நூறு இருக்கும்.
மூணாம் இடம்ங்கிறது டாக்குமெண்ட், பத்திரங்கள், கம்யூனிகேஷன், பயணங்கள், ஒப்பந்தங்கள், இதனால எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கும், நன்மை இருக்கும். அதையெல்லாம் பாசிட்டிவ் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க, அடுத்த கட்டத்துக்கு போங்க. இதெல்லாம் சூப்பரா உங்களை வாழ வச்சிரும். ஆனா ஏழரை சனி விடுது. நவகிரக நாயக நாயகிங்கிற படத்துல சனீஸ்வரனா நடிச்சிருப்பார் ஒருத்தர். இந்த டெல்லி கணேஷ் பட்டர் போய் க குளத்துல விழுந்து அந்த சனி பிடிச்சதுனால அவருக்கு அவமானம் வந்து இறக்க போவார். நான் இதில் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன், எப்பொழுதும் பெருமாளையே உச்சரித்துக் கொண்டிருந்த இந்த பட்டருக்கு இப்படிப்பட்ட நிலைமையா அப்படின்னு சொல்லி தண்ணீர்ல விழுக போவார். அப்ப சனீஸ்வரன் காட்சி கொடுப்பார். காட்சி கொடுத்து, பட்டரே, ஏழை ஏழரை நாளிகைகள் யாம் உம்மை பிடித்திருந்தோம், ஏழரை நாளிகைக்கே இந்த பாடா அப்படிம்பார். ஏழரை நாளிகைன்னா சும்மா ஒரு நாள் தான் ஒரு கணக்கு. ஏழரை நாளிகைக்கே இந்த பாடா. அப்பொழுது பக்தர்களை நீ ஏழரை வருடம் பிடித்து ஆட்டுகிறாய், என்னதான் விமோச்சனம் பார். அவர் சொல்லுவார், சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து எள் மொட்டணத்தில் விளக்கேற்றி தயிர் சாதத்தில் எள் கலந்து காக்கைக்கு வைத்து என்னையும் வழிபட்டு வந்தால் மாபெரும் துன்பங்கள் வந்தாலும் அதை சரி செய்து வாழ நான் வழி செய்வேன். நான் இந்த ஏழரை ஆண்டு காலம் முடிந்து போகும்போது அவர்களுடைய வாழ்வில் மாபெரும் மாற்றத்தை கொடுப்பேன், மாபெரும் வளர்ச்சியை கொடுப்பேன். அப்ப உங்களுக்கு ஏழரை முடியுது, மாபெரும் மாற்றமும் மாபெரும் வளர்ச்சியும் வருகிறது. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.